Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட கங்கா வந்து சாகர்ட்ட லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொபோஸ் பண்ணியிருப்பா. அவன் வந்து அதை ஏத்துக்காம நான் ஜான்வியை தான் காதலிக்கிறேன், அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பான். இதனால அவன் மனசை நொந்து போய் அப்படியே ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு ட்ராக்கு மேல மோத போயிடுவா. உடனே அவன் வந்து காப்பாத்திடுவான். எதுக்கு என்னை காப்பாத்துற, இனிமே என்னை நெருங்கி வராத, என்னதான் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அந்த இடத்தை விட்டு இவ போயிடுவா. இவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருப்பான். அப்படியே வீட்டுல காட்டுறாங்க. ஜான்வி வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கா. இந்த மாதிரி கங்கா வந்து சாகரை கன்னத்திலேயே அரைஞ்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்டு சாரதாக்கு பயங்கரமா கோவம் வருது. அவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்னோட பையனையே கையை நீட்டி அரைவா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. இங்கே கங்கா வந்து அழுதுட்டே வீட்டுக்கு வரா. அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அந்த வீடு முழுக்க சுத்தி சுத்தி பாக்குறா. சாகரும் அவளும் சின்ன வயசுல ஒன்னா இருந்த எல்லா மெமரிஸுமே ஞாபகம் வருது. உடனே ரூமுக்கு போயிட்டு அவனோட போட்டோஸை வச்சுக்கிட்டு அப்படியே கதறி கதறி அழறா. சாகர் எதுக்கு இப்படி பண்ண, நான் உன்னை எவ்வளவு காதலிச்சு தெரியுமா, உன்னோட மனைவியா தான் நான் இத்தனை நாள் வாழ்ந்துட்டு இருந்தேன், இப்படி என்னை ஏமாத்திட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு உடைஞ்சு போய் அழுதுட்டு இருக்கா. அப்பதான் வந்து கங்கா, அதாவது சின்ன வயசு கங்கா இருக்கால, அவ வந்து வர மாதிரி காட்டுறாங்க. அவகிட்ட சொல்லிட்டு இருக்கா, பாத்தியா சின்ன வயசுல இருந்து நான் அவனை காதலிச்சேன், ஆனா அவன் என்னை கொஞ்சம் கூட காதலிக்கல அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பாரு சாகரும் உன் மேல காதல் வச்சிருக்கான், ஆனா அவன் ஒத்துக்க மாட்டான், அதனால அவனை வந்து நீ யாருக்கிட்டையுமே விட்டு கொடுத்துறாத அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த சின்ன வயசு கங்கா சொல்லிட்டு இருக்கா. இவளுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இல்ல அவன் என்னை காதலிக்கவே இல்லை, அவன் என்னை உண்மையா காதலிச்சிருந்தா என்னன்னா கண்டிப்பா என்னை ஏத்து இருந்திருப்பான், நான் விதவைங்கிறதுனால தான் அவன் வந்து என்னை காதலிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே அவனும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவன் வாங்கி கொடுத்த அந்த கொலுசு எல்லாத்தையும் இப்படி கலட்டுறா. அதுக்கப்புறம் அவனுக்காக பல வருஷமா லெட்டர்லாம் எழுதி வச்சிருப்பா. அது எல்லாத்தையுமே எடுத்து குப்பைத்தொட்டியில போட்டு அப்படியே நெருப்பை வச்சு எரிக்க ஆரம்பிச்சு அப்படியே அழுதுட்டு இருக்கா. இந்த சீனை பார்க்கும்போது சில்சிலால மௌலி இதே மாதிரி தான் பண்ணுவா. குணால் வந்து அவளுக்கு துரோகம் பண்ண விஷயத்த தெரிஞ்சு இதே மாதிரி தான் அழுதுட்டு இருப்பா. அதான் ஞாபகம் வருது. அப்புறம் எங்க சாகரும் வீட்டுக்கு வந்துடுறான். வந்த உடனே ஜான்வி உடனே வந்து பேசுறதுக்காக போறா. உடனே அவளை அவாய்ட் பண்ணிட்டு அவன் வந்து மாடிக்கு போறான். அவனோட ரூமுக்கு போய் பாக்குறான். அங்க பார்த்தா கங்கா வந்து அவளோட கொலுசை கழட்டி வச்சுட்டு போயிருப்பா. இதெல்லாம் பார்த்துட்டு ஏன் கங்கா அப்படி இருக்க, என் மேல நீ ரொம்ப கோவமா இருக்குன்னு எனக்கு தெரியும், அதுக்காக இந்த மாதிரிலாம் நீ பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த போட்டோவை பார்த்து பேசிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா கங்கா வந்து அங்கிள்கிட்ட வந்து சொல்றா, இந்த பாருங்க அங்கிள், எனக்கு வந்து இந்த கல்யாணத்துலலாம் விருப்பம் இல்லை, நான் இப்படியே இருந்துட்டு போயிடுறேன், என்னை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ பாட்டா அங்கிருந்து போயிடுறா. இவருக்கு என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதை விட இங்க கங்கா ரூம்ல வந்து யோசிச்சுட்டு இருக்கா. அப்ப அண்ணங்கார வரா, என்னம்மா என்னாச்சு ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்டா, இல்லைண்ணே நான் வந்து ப்ரொபோஸ் பண்ணேன், அதை வந்து சாகர் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டான், அதுவும் ஜான்விக்காக அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அவருக்கு பயங்கரமா கோவம் வருது. அவன் எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான், நீ சின்ன வயசுல இருந்தா இப்போ வரைக்கும் அவனுக்காக காத்துட்டு இருக்க, இந்த லவ் வந்து அவனுக்கு புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவப்பட, நீங்க விடுங்கண்ணா, அவன் மனசுல நான் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்ன நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இவ பேசிட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே சாகரும் கேட்டுட்டு இருக்கான். உடனே வந்து அவளுக்கு ரொம்ப குளிருன்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து பிளாங்கெட் எல்லாம் போட்டி விட்டுட்டு இருக்கான். உடனே அவன் வந்து அதை அப்படியே கீழே கீழே தள்ளி விடுவான். இவன் வந்து போர்வையை போத்தி விட்டுட்டே இருப்பான். இப்ப என்ன வந்து ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னை கேரிங்கா பாத்துக்கிட்டு நீ என்ன பண்ண போற, என்னதான் உனக்கு பிடிக்கல, உன் வாழ்க்கையில என்னை வந்து மனைவியா ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், அப்புறம் எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ற அப்படின்னு கேட்டா உடனே அவன் சொல்றான், அந்த பாரு சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் நீ தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, நான் வந்து உன்னை காதலியாவோ மனைவியாவோ பார்க்கல, ஆனா உன்னை வந்து ஒரு நல்ல தோழியா பார்த்திருக்கேன், என் கஷ்டத்துல எல்லாத்துலயுமே நீ எனக்கு துணையா இருந்திருக்க, அப்படி இருக்கும்போது உன் கஷ்டத்துல நான் துணையா இல்லைன்னா எப்படி அப்படின்னு கேட்டா உடனே அவ சொல்றா, இந்த கஷ்டத்தை கொடுத்ததே நீ தானே, நீ வந்து எனக்கு துணையா இருக்க போறியா அப்படிங்கிற மாதிரிலாம் இவ பேசிட்டு இருக்கா. நீ என்ன சொன்னாலும் சரி, நான் வந்து மறுமணம் பண்ணிக்கிறதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ பாட்டு போயிடுறா. உடனே இவனுக்கு ரொம்பவே கோவம் வருது. உடனே ரூமுக்கு போயிட்டு அவனோட பொருட்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைச்சிட்டு இருக்கான். அப்பதான் வந்து ஜான்வி வந்து என்னாச்சு, ஏன் இப்படிலாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஹக் பண்ணிட்டு அப்படியே வந்து பேசிட்டு இருக்கா. டக்குன்னு இவனுக்கு ஒரு ஐடியா வருது. டக்குன்னு இவளோட கையை பிடிச்சிட்டு அப்படியே கூப்பிட்டு போறான். உடனே கங்காவை பார்த்துட்டு, கங்கா நில்லு, உன்கிட்ட ஒரு நிமிஷம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்றான். இந்த மாதிரி ஜான்வியை தான் நான் காதலிக்கிறேன், அவளை தான் நான் வந்து கல்யாணமும் பண்ணிக்க போறேன், இன்னும் 2 நாள்ல எங்க 2 பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்றான். இதை கேட்டோம்னா அவளோட மனசு இன்னும் கொஞ்சம் தான் துடிதுடிச்சு போகுது. அது எதையுமே வெளில காட்டிக்காம, ஓ அப்படியா, கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ போறா. இது எல்லாத்தையுமே சாரதாவும் பாக்குறாங்க. அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஜான்வியே ரொம்பவே எக்ஸைட்டிங்கா இருக்கா. என்னடா அது நம்ம 2 பேருக்கும் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு அவ ரொம்பவே சந்தோஷப்படுறா. இங்க நம்மளோட கங்கா வந்து ரூமுக்கு போயிட்டு அப்படியே கதறி கதறி அழறா. அவளால அந்த வலியை தாங்கிக்கவே முடியல. இத்தனை வருஷமா அவனை மட்டுமே நினைச்சு வாழ்ந்திருப்பா இல்லையா, அந்த ஒரு துரோகத்தையும் மனசு வலியையும் அவளால பொறுத்துக்கவே முடியல. ரொம்பவே ஃபீல் பண்றா. பாட்டியும் வந்து நிறைய வந்து அவளுக்கு வேலை கொடுத்துட்டே இருக்காங்க. ஆனா அவ வந்து எதையுமே கண்டுக்காம சாகரை பத்தியே நினைச்சிட்டு இருக்கா. உடனே அவங்களும் அவங்க பங்குக்கு இவளை திட்டி தீர்த்திட்டு இருக்காங்க. இங்க வந்து ஷாதா வந்து ஜானவிட்ட சொல்லிட்டு இருக்கா, இந்த பாரு நீ வந்து உன்னோட அப்பா அம்மாட்ட எல்லாம் சொல்லு, சீக்கிரமாவே உங்க 2 பேருக்கும் நிச்சயம் பண்ணி அப்படி கல்யாணமும் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல அவளும் எக்ஸைட்டிங்கா ஓகே ஆண்டி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. அதோட இங்க கல்யாண ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் ரெடி ஆறாங்க. நம்மளோட கங்கா வந்து பாயெல்லாம் எடுத்துட்டு தூக்க முடியாம தூக்கிட்டு வரா. உடனே இவ ஹெல்ப் பண்ண போறா. உடனே வந்து நீ ஒன்னும் ஹெல்ப் பண்ணாத, உன் ஹெல்ப் பண்ண எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டே இவன்கிட்ட பேசாமயே போயிடுறா. உடனே இவனுக்கு பயங்கரமா கோவம் வருது. என்ன நீ என்ன அவாய்ட் பண்றியா, எதுக்கு இந்த மாதிரி பண்றாங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்ல, நீ பண்றதுதான் எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு, போதும் நிறுத்து, நீ வந்து இனிமே என்கிட்ட கேரிங் பண்ணிக்க வேணாம், என்கிட்ட பேச வேணாம், என் மனசுல ஆசையை வளர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீ வேணான்னு என்னை வந்து சொல்லி என்னை காயப்படுத்தவும் வேணாம், நீ என்னை விட்டு தள்ளியே இரு, அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறா. இவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, இவ எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து அந்த அத்தைக்காரியோட பையனும் வந்து கேட்டுட்டு இருக்கான். ஆஹா, கங்காக்கும் சாகருக்கும் சண்டை வந்துடுச்சா, இதுதான் நல்ல நேரம், நம்ம கங்காவை அடையறதுக்கு இதான் சரியான நேரங்கிற மாதிரிலாம் கிரிமினலா யோசிச்சுட்டு இருக்கான். அதோட இங்க வந்து அண்ணக்காரனுக்கும் சுப்ரியாவுக்கும் கல்யாணமும் நடந்துருது. இதெல்லாம் பாக்குற கங்கா வந்து சின்ன வயசுல கங்கா சாகர் இருப்பாங்கல்ல, அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரியே அவ கற்பனை பண்ணிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதோட வந்து ரூமுக்கு போயிடுறா. உடனே இதை கவனிச்ச அந்த ஃப்ராடு பையன் அவனும் வந்து ரூம் உள்ளாக்க போறான். உடனே வந்து இங்க எங்க போனா கங்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சாகரும் தேடிட்டு இருக்கான். ஆனா வந்து ஜான்வி வந்து அவனை கண்டுக்க விடாமலேயே வந்து செல்ஃபி எடுக்கிறது, அப்புறம் அது பண்றது இது பண்றதுன்னு இது பண்ணிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம பாட்டி வேற இவன்கிட்ட பேச்சு கொடுத்துட்டே இருக்கு. அதோட இங்க கங்காவை காட்டுறாங்க. அவ கேட்டுட்டு இருக்கா, ஏய் நீ எதுக்கு இங்க வந்த, ஒழுங்கு மரியாதையா ரூமை விட்டு வெளில போ அப்படின்னு சொன்னா. உடனே அவன் வந்து இவளோட பக்கத்துல வந்துட்டு, உன்னை அடையணும்னு நான் எத்தனை நாளா காத்துட்டு இருந்தேன் தெரியுமா, நீ இவ்வளவு அழகா இருக்க தெரியுமா, இந்த விதவைங்கிற ஒரு கோலத்துல உன்னை வந்து பூட்டி வச்சிருக்காங்க, உனக்கு இவ்வளவு ஆசைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் தீர்த்துக்கோவா, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தப்பு தப்பா அவகிட்ட பேசிட்டு இருக்கான். ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடு, இல்லைன்னா நான் கத்திடுவேன், சாகர் மட்டும் வந்தானா என்ன நடக்கும்னு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றான். அவன் கிடக்கான், அவனுக்கும் உனக்கு தான் சண்டையாச்சு, அவன்லாம் இங்க வரமாட்டான், இனிமே உன்னை என்கிட்ட யாராலையும் காப்பாற்ற முடியாது வாடி அப்படின்னு சொல்லிட்டு அவனை பெட்ல போட்டு அவகிட்ட வந்து ரொம்ப தப்பா நடந்துக்கிறான். அத்து மீறி அவளுக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியல, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கதறா. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு நம்மளோட சாகர் வந்துடுறான். இவனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். எவ்வளவு திமிருடா உனக்கு, என்னோட கங்கா மேலேயே நீ கைய வைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு அடிக்கிறான். இதுக்கப்புறம் ஒரு தடவை என் கங்காவை தவறான பார்வையில நீ பார்த்த மவனை உன்னை சாவடிச்சிருவேன், சொந்தக்கார பையங்கிறதுனால உன்னை விட்டுட்டு போனா ரொம்ப தான் ஓவரா பண்றியா அப்படின்னு இப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து வாய்க்கு வந்தபடி திட்டினது மட்டும் இல்லாம கோவப்படுறான். இதெல்லாம் கங்கா பார்த்துட்டு அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அப்படியே அழுதுட்டே நிக்கிறா. இதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.